தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் ஆசீர்வாதத்தை, நன்மைத்தனங்களை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் கட்டி எழுப்புகிறீரே நன்றி, ஆசீர்வதிக்கிறீரே நன்றி, ஆளுகை செய்கிறீரே நன்றி அப்பா. இரக்கத்தால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே நன்றி. நீர் உயர்ந்தவர், சிறந்தவர், உன்னதமானவர், ஆற்றலானவர். எங்கள் வாழ்வை உயர்த்துவீராக, எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவீராக, எங்கள் வாழ்வை பாதுகாத்து பராமரிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் இரக்கம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. நாங்கள் வாழுகிற சமுதாயத்திலே கடமை உணர்வு உள்ளவர்களாயிருக்க, சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்துகிறீரே, நினைவூட்டுகிறீரே, நன்றி அப்பா. எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய ஆற்றலுக்காக நாங்கள் எல்லா விதமான காரியங்களிலும் ஈடுபாட்டோடு செயல்படுகிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் ஆசீர்வாதத்தில் வேரூன்றப்படுவதாக. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை உணருகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. எல்லா நிலையிலும் எல்லா விதத்திலும் உம்மை கண்முன்பாக வைத்து வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்கள். புனிதர்கள் மறை சாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.